Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஈரல் வதக்கல்லாம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு ஈரலை அடிக்கடி வாங்கி வதக்கி சாப்பிட்டீங்கன்னா உடம்புல ஹீமோகுளோபின் நல்லா கூடும். சின்ன குழந்தைகளுக்கு அயன் சத்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் குழந்தைகளுக்கு இதே மெத்தடில் வச்சு கொடுத்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ஆட்டு ஈரல் வதக்கலை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த Goat Liver fry பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு பொரிய விடுங்க. சீரகம் பொரிய ஆரம்பித்ததும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா ப்ரௌன் கலராக வதங்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போது வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும்போது ஆட்டு ஈரலை எடுத்து கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். இப்போது ஆட்டு ஈரல் கால் கிலோ எடுத்து நல்லா ரெண்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினதும் நம்ம கழுவி வச்சுருக்கிற ஈரலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிடம் வரைக்கும் தண்ணி எதுவுமே சேர்க்காம வதக்கணும். ஈரல் வேக ஆரம்பித்ததும் ஈரல்ல இருந்துமே கொஞ்சம் தண்ணி பட ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அது மாதிரி அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி ட்ரையாக தான் வறுக்கணும். ஒரு சிலது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஈரல். அந்த மாதிரி ஈரல் தண்ணி ஊற்றாமையே இந்த மாதிரி வதக்கிறதுலையே வதங்கிரும். ஈரல் சாஃப்டாக ஸ்டவ் எதுவும் இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி நம்ம வதக்கிறதுலே நல்லா வதங்கிரும். ஈரல்லேருந்து தண்ணி வெளியே வர்ற அந்த தண்ணியிலே வதங்கிரும். கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு வதக்கணும். அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக வரும். இப்போது தண்ணி கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததும் மூடி வச்சு வேக வைப்போம். மூடி வச்சு வேக வச்சோம்னா ஈரல் சீக்கிரமே வெந்துடும்.
அதாவது ஈர மூடி வச்சு வேக வச்சாலுமே அப்பப்போ ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிடத்தில் தண்ணி ஃபுல்லாக வற்றி ஈரல் வந்து கிரேவி பதத்துக்கு வந்துடும். அடுத்து ஒரு அஞ்சு நிமிடத்துலேயே தண்ணிலாம் வற்றி எண்ணெய் பட்டு வர ஆரம்பிச்சிடும். ஈரல் ஒரு கால் மணி நேரத்துலேயே வதங்கி முடிஞ்சிடும். சாஃப்டாகவும் இருக்கும். இதே மாதிரி சின்ன குழந்தைகளுக்கும் வதக்கி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈரல் கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஈரல் வறுவலை இதே மாதிரி ஈஸியான மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள். இது ரொம்ப ஈஸி மெத்தடு தான், பட் டேஸ்ட் வந்து அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் இந்த ஈரல் வறுவலை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.